வணக்கங்க. இப்போ நம்ம டேஸ்ட்டான கேவுரு மாவில் ஒரு புட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு எள், வெல்லம், வேர்க்கடலை இதை எடுத்து வச்சுருக்கோம். இந்த கேவுரு மாவில் வந்து ஒரு ஸ்பூன் சால்ட்டை போட்டு தண்ணியை தெளித்து பல பலன்னு இருக்கிற அளவுக்கு பிசைஞ்சி விட்டுக்கணுங்க. அப்போ தான் வந்து புட்டு இது இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். வித்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இட்லி தட்டு வச்சு அது மேலே துணி போட்டு இந்த மாவை ஒரு 20 நிமிஷம் வேக வச்சுக்கணும். அதுக்குள்ளே நம்ம இந்த வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்குவோம், எள்ளையும் வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ வேர்க்கடலையை ஆற வச்சு அந்த தோலை நீக்கி அதை எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இந்த புட்டு சாப்பிட்றதால இந்த கேவுரு மாவில் எலும்புக்கு பற்களுக்கு நல்லா வலுவாக இருக்கும். கால்சியம் சத்து அதிகங்க, எடை குறைக்கும், நார் சத்து அதிகம், எடை குறைக்கும் உதவும். இந்த புட்டு வெந்துருச்சு பாருங்கள் 20 நிமிஷத்தில். இப்படி எடுத்து கொட்டிட்டு நம்ம அரைச்சி வறுத்த எள்ளும் வேர்க்கடலையும் ஒன்றும் பாதியமாக அரைக்கணும், மழை மழைன்னு அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி சூடாக இருக்கும் போதே அதில் சேர்த்துடணும். வெல்லத்தை சீவி வச்ச வெல்லத்தையும் அதில் சேர்த்து நல்லா கிண்டி விடணும். இப்படியும் சாப்பிட்லாம். இதில் வந்து இப்படியே கிண்டி விட்டுட்டு மத்தால நல்லா கொஞ்சம் இடித்து அந்த வெல்லம் எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு இடித்தா இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த வேர்க்கடலைலாம் வந்து தசையில் வலுவாக இருக்கும், புரத சத்து அதிகம், நினைவாற்றல் அதிகமாக இருக்கும், நீண்ட நேரம் பசி வராமல் இருக்கும், ரத்த சர்க்கரை சமநிலைவாக இருக்க உதவும். இந்த புட்டை பாருங்கள் இடித்தாச்சு எப்படி பாருங்கள், அது நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை சாப்பிடுங்க, உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எலும்புக்கு இந்த எள்ளுலாம் போடுறதால எலும்புக்கு நல்லதுங்க, ரத்த சோகை குறையுங்க, முடி தோலுக்கும் இந்த எள் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுங்க. கெட்ட கொழுப்பை கண்ட்ரோல் பண்ணுங்க, செரிமானத்தன்மை நல்லா இருக்குங்க. அதனால் இது மாதிரி இதை ஹெல்த்தான ஃபுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். Thank you.